சற்றுமுன் விஜய் வீட்டில் குவிந்த போலீசார் அதிரடி சோதனையில் இறங்கிய அமலாக்கத்துறை அதிர்ச்சியில் தொண்டர்கள் அடுத்த சில மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது இதற்காக சிறிய கட்சிகள் தொடங்கி பெரிய கட்சிகள் வரை அனைத்துமே அயராது உழைத்தும் வருகின்றன தற்போதோ தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் வெற்றி பெற பல்வேறு வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கிறது மேலும் பீகார் தேர்தலில் தோல்வியடைந்த தேசிய கட்சியான காங்கிரஸும் தமிழக தேர்தலை மட்டுமே நம்பியிருக்கிறது என்றே சொல்லலாம் இதற்காக இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து வரும் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது இந்நிலையில் திமுகவிற்கு பாதகமாகவும் காங்கிரசிற்கு சாதகமாகவும் விஜய் களமிறங்கியிருக்கிறார் காங்கிரஸ் பீகார் தேர்தலில் தோல்வியடைந்ததை மையப்படுத்தி அதன் கோரிக்கைகளை திமுக மறுத்து வருகிறது இதனால் இவர்கள் திமுகவிலிருந்து விலகி விஜய் கட்சியில் இணையும் போக்கை காட்டி வருகின்றனர் இதனை தொடர்ந்துதான் அதிமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தாவேகா தலைவர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டதால் சற்று தமிழக அரசியலில் பரபரப்பு நிலவி வந்தது அந்த வகையில் அதிமுகவிலிருந்து பல முன்னாள் அமைச்சர்களை தாவேக்காவில் இணைத்து கட்சியை பலப்படுத்துவேன் என்று நிர்வாகிகள் மத்தியில் செங்கோட்டையன் பேசியதாக கூறப்படும் நிலையில் பல்வேறு முக்கிய புள்ளிகளையும் அவரது ஆதரவாளர்களையும் தாபேகாவில் காபில் செங்கோட்டையன் அவர்கள் இணைத்து வருகிறதும் குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகளுக்கோ அல்லது நீண்டகாலமாக அதிகாரத்தில் இருக்கும் திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கோ தனது கதவுகளை விஜய் திறக்கவில்லை குறிப்பாக காங்கிரஸ் ஒருவேளை அதிருப்தியில் வெளியே வந்தாலும் அது திமுகவுடனே இருக்கட்டும் என விஜய் ஒதுங்கியிருப்பது தனது கட்சி ஒரு தனித்துவமான மாற்றாகவே இருக்க வேண்டும் என்ற அவரது எண்ணத்தை பிரதிபலிக்கிறது சாதி ரீதியிலான கட்சிகளோ அல்லது பலம் குறைந்த சிறிய கட்சிகளோ தனது அசிவாரத்தை சிதைத்து விடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார் விஜயின் கொள்கை முடிவுகளில் மிக முக்கியமானது ஊழல் அரசியல்வாதிகள் மீதான அவரது கடுமையான நிலைப்பாடுதான் திமுக அல்லது அதிமுகவிலிருந்து வரும் நிர்வாகிகள் ஊழல் பின்னணி கொண்டவர்களாக இருப்பதால் அவர்களை தனது கட்சியில் இணைக்க அவர் விரும்பவில்லையாம் அதே சமயம் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் போன்ற நேர்மையான மற்றும் படித்த அரசியல்வாதிகள் மீது தாவைக்கா தரப்பு ஒரு மேன்மையான அணுகுமுறை இருப்பதாகவே கருதப்படுகிறது அரசியல் என்பது கொள்கைக்கான களம் அது ஊழல்வாதிகளுக்கான புகலிடம் அல்ல என்ற செய்தியை விஜய் இதன் மூலம் ஆணித்தரமாக சொல்லியுள்ளார் கூட்டணி குறித்து பேசும்போது விஜய் எப்போது முன்னிறுத்துவது மக்களை மட்டுமே மற்ற கட்சிகளுடன் பேரம் பேசி தொகுதி பங்கீடு செய்வதை விட மக்களுடன் நேரடியான கூட்டணியை அமைப்பதே நிரந்தர வெற்றியை தரும் என்று அவர் நம்புகிறார் திராவிட கட்சிகள் தங்களது வாக்குகளை வைத்துக் கொள்வதற்கு பல்வேறு முயற்சிகளையும் பல வியூகங்களையும் எடுத்து வருவதாகவே தகவல்களும் வெளிவருகின்றன இதன் காரணத்தினால் வருகின்ற தேர்தலில் புதிய கட்சிகள் அனைத்துமே காணாமல் போவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று தேர்தல் கணிப்புகளும் தெரிவித்து வருகின்றன இவைகளுக்கிடையில்தான் அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் விரட்டப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் அதிக ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றி கழகத்தில் சமீபத்தில் வந்து விஜய் முன்னிலையில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த நிலையில்தான் இந்த ஈரோட்டில் நடக்கும் பிரம்மாண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் விஜய் கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் இணைந்த பிறகு நடக்கும் முதல் கூட்டம் என்பதால் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்கை காட்டும் வகையில் செங்கோட்டையன் பிரம்மாண்டமாக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் மேலும் அது தனது செல்வாக்கை பயன்படுத்தி எடப்பாடியின் சொந்த ஊரான சேலம் மாவட்டத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி செங்கோட்டையன் இதைவிட ஈரோட்டில் நடந்ததை விட மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த காட்டப் போகிறார் என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது பிற கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் விஜய் முன்னிலையில் தாவேக்காவில் இணையலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது செங்கோட்டையன் இது பற்றிய அறிவிப்பை ரகசியமாக வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டபோது பொறுத்திருந்து பாருங்கள் என்று பதிலளித்துவிட்டு சென்றுவிட்டார் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பல முன்னாள் அமைச்சர்களை தாவேக்காவில் இணைத்து கட்சியை பலப்படுத்துவேன் என்று நிர்வாகிகள் மத்தியில் செங்கோட்டையன் கூறியதும் குறிப்பிடத்தக்கது எனவே அதற்கான முயற்சிகளில் செங்கோட்டையன் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று சில முக்கிய பிரமுகர்கள் விஜய் முன்னிலையில் கட்சியில் இணையலாம் என்றும் சொல்லப்படுகிறது அது மட்டுமின்றி இன்றைய கூட்டத்தில் விஜய் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது கட்சி தலைவர் விஜய் அமைதியாக அடுத்த கட்ட அரசியல் முன்னேற்றம் நோக்கி நகர்ந்து வருகிறார் தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் முக்கியமான நடவடிக்கை தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசும் இருக்கிறது அதுதான் தமிழக வெற்றி கழக தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற செய்தி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது ஆனால் அதற்கான காரணங்கள் வேறு என அறிந்தவர்கள் கூறுகின்றனர் இதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வருவதால் விஜய் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக நாடியிருக்கிறார் என்றும் தமிழக வெற்றி கழக வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது திமுக அதிமுக போன்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முறையே உதயசூரியன் மற்றும் இரட்டை இலை போன்ற நிரந்தர சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளன இந்த சூழலிலோ தமிழக வெற்றிக் கழகம் தனது சின்னங்களுக்கான பரிந்துரை பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது விஜய் விரும்பி சமர்ப்பித்த சின்னங்களின் பட்டியலில் விசில் கால்பந்து பேட்டு பெச்சிக்கோப்பை சிலிண்டர் லேப்டாப் பேனா போன்ற உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளது தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் அங்கீகாரம் மற்றும் சின்ன தேர்வு அரசியல் வட்டாரத்தில் புதிய ஆர்வத்தை உருவாக்கியிருக்கிறது இந்த நிலையிலோ தேர்தல் ஆணையம் எவ்வாறு முடிவு செய்ய இருக்கிறது என்பது அரசியல் கணக்கில் முக்கியமான கட்டமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில்தான் சேலத்திலிருந்து விஜயின் பரப்புரை மீண்டும் தொடங்கப்படும் என அக்கட்சி வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது புதுச்சேரியில் நடந்து முடிந்த நிலையில் தற்போது அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில் அடுத்த கட்டமாக கொங்கு மண்டலத்தில் இருக்கும் மற்ற மூன்று மாவட்டங்களிலும் விஜயின் பரப்புரையை நடத்த அவர் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது இவைகளுக்கிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாவேகாவினருக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளரான ஆனந்த் வெளியிட்டிருக்கிறாராம் ஆனந்த் நேற்று இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவுறுத்தலில் கர்ப்பிணி பெண்கள் கைக்குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள் முதியவர்கள் உடல்நலம் குன்றியோர் பள்ளி சிறுவர் சிறுமியர் மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதியில்லை என்று கூறியிருக்கிறாராம் அது மட்டுமில்லாமல் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போதும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் விஜய் வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ பின்தொடர்வது போக்குவரத்திற்கு இடையூறாக செயல்படுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறாராம் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் பட்டாசு வெடிக்கக்கூடாது என்பது பற்றிய பல அறிவுறுத்தல்களை விடுத்திருக்கிறார் புஷியானந்த் இந்த நிலையில்தான் வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் என்ற கடைசி படமானது ரிலீஸ் செய்யப்பட உள்ள நிலையில் கட்சியின் சில விஷயங்களை தள்ளி வைத்துள்ளதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளது அது மட்டுமில்லாமல் கட்சியின் அடுத்த கட்ட பரப்புரை விஷயங்கள் பற்றிய ஆலோசனை கூட்டத்தை செங்கோட்டையன் பொறுப்பேற்று கொங்கு மண்டலத்திலுள்ள மற்ற மாவட்டங்களிலும் விஜய்யின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மலேசியா சென்று சமீபத்தில் ஜனநாயகன் படத்தின் இசைவெளிட்டு விழாவில் கலந்து கொண்டு சென்னை திரும்பியதும் குறிப்பிடத்தக்கது மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு குறித்து மக்கள் அனைவரும் மற்றும் தொண்டர்களுமே எதிர்பார்ப்பில்தான் இருந்து வருகின்றனர் இந்த நிலையில்தான் விஜய் மற்றும் அவரை நெருங்கிய தலைமை நிர்வாகிகளின் வீட்டில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன இதனால் விஜய் வீட்டின் முன்பு காவல்துறையினர் குவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது